தலைவரே, ஏற்கனவே இந்த ஆள் நம்ம கட்சியில தானே இருக்கான், வேற எதுக்கு இணையும் விழா?
அவன் நம்ம கட்சிக்காரன் உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். வெளியூர்ல இருக்க மக்களுக்கு மீடியாவுக்கு தெரியாதுல்ல, அதுக்கு தான் அந்த இணையும் விழா.
ஓ, நீங்க இப்படி வர்றீங்களா?
எப்பவுமே எதிர்கட்சியில இருந்து நம்ம கட்சிக்கு ஆள் வந்துகிட்டே இருக்க மாதிரி காட்டணும். எலெக்ஷன் வரப்போகுதுல, அப்படி இருநூறு நாளைக்கு நீ நம்ம கட்சியில இணையும் விழா.
ஐ, நாளைக்கு நம்ம கட்சியில நமக்கு இணைங்களா?
டிசம்பர் நாலாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்தை தொடங்க போகிறார். நேற்று ஹெட்லைன் ஃபுல்லாக இதுவாக தான் இருந்தது. ஈவினிங் சில மாற்றங்கள், அது அதாவது ரத்து பண்ணிட்டாங்க, பண்ண முடியாது, ஸோ அனுமதி வழங்கலைன்னு சொல்லி ஒரு நியூஸ். அது என்னன்றதை இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ கீழெல்லாம் அதிகமாக வர கமெண்ட்டு, பிரதர் ஒருத்தர் வந்து நம்ம கட்சியிலேருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்காரு, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ சோஷியல் மீடியாவில் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸு அதை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பையன் ஏன் தான் திமுகவில் இணைஞ்சேன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவனை யோசிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு எந்த மூலைக்கு போனாலும் அவனோட புகைப்படம் தான், அவன் பண்ண விஷயங்களும் தான். அது என்னன்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் பொதுமக்களுக்கும் இது எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஸோ அதை நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதே மாதிரி மன்சூர் அலிகான் எப்போவுமே நம்ம தலைவரை பற்றி ஆதரித்து பேசுகிறவர், மேடையிலலாம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனை பயங்கரமாக புகழுறவர், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனை பிடிச்சவர், நல்ல மனிதர்னு கூட சொல்லலாம். அசால்ட்டாக எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற ஒரு மனிதர். நேற்று கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் காலெல்லாம் தூக்கி காட்டுறாரு, விஜய் அவர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாரு. திமுகக்கு ஆதரவுனா இந்த அளவுக்கு ஆதரவான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? என்ன உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் நம்மளாம் வியந்து பார்த்த விஷயம் இருக்குது. நான்லாம் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது சில விஷயங்கள்லாம் ரொம்ப வியந்து பார்த்தேன். வியந்து மீன்ஸ் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இருக்கா தமிழ்நாட்டில்? நம்ம சொல்லுவோம்ல, இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம சிகரெட்டை பார்க்குறோன்னா நமக்கு நம்மளோட பார்வை எப்படி இருக்கும்? ஓ, சிகரெட் என்ன வாயிலேருந்து புகை வருது, அந்த மாதிரி நம்ம சின்ன வயசில் சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது அதை விட எக்ஸ்ட்ரீமாக ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம மைண்டில் எப்படி இருக்கும்? அதெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ சர்வசாதாரணமாக நடக்குது. இதெல்லாம் என்னன்றது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலைவர் தளபதி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் தவறுகள் நடக்குதுன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. நான் காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, என்னோட டெய்லி லைஃப்லையும் சரி, என்னென்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கறது கிடையாது. ஏன்னா நம்ம டிவி பார்க்குறோம், படம் பார்க்குறோம், ஃபேமிலி கூட இருக்கிறோம், நம்ம போகிறோம் வரோம், ஆனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி லைஃப்பில் தான் நம்ம இருந்தோம்.
ஒன்ஸ் அரசியலுக்குள்ள கால் எடுத்து வச்சோன்னா டெய்லி காலைல பேப்பர் படிக்க ஆரம்பித்தோம், டெய்லி நியூஸ் பார்க்க ஆரம்பித்தோம், ஒவ்வொரு விஷயம் எடுத்து சொல்ல ஆரம்பித்தோம். விஜய் அண்ணனோட IT wing பேஜில் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நடக்கிற அநியாயங்களை எடுத்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. படிக்கும்போது அவ்வளோ கோவம் வருது, இதை நம்ம எப்படி எடுத்து சொல்றதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கோவங்கள் வருது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னென்ன தவறுகள் நடக்குதுன்றதை நம்ம பேஜில் நம்ம தலைவர் மூலிமா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வெளியே சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கோமே, இவ்வளோ விஷயங்கள் நடக்குதா ஒரே நாளில், எவ்வளோ கொலை, எவ்வளோ செயின் பறிப்பு, போதை மாத்திரை விற்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், அருவாளெல்லாம் எடுத்துகிட்டு அசால்ட்டாக ஒருத்தன் சுற்றுறான். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அதாவது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கொலை கேஸுக்கு இந்த ஜ சாட்சி சொல்ல போயிருக்கார் கோர்ட்டுக்கு. நீ வந்து சா சாட்சி சொல்லக்கூடாது இந்த வழக்குலன்னு சொல்லி அவனை மிரட்டுறதுக்கு ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு அவன் வீட்டு வாசலில் போய் நிற்கிறான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த ஃபுட்டேஜ் ரெக்கார்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வெளியே வரும்போது நிஜமாலே தமிழ்நாடுங்க, நம்ம இருக்கிற தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னும் போது ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்த விஷயம் என்னன்றது இந்த வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம IT wing பேஜில் வந்த நியூஸ் தான். அதே மாதிரி டிசம்பர் நாலாம் தேதி நம்ம சுற்றுப்பயணம் திரும்ப விஜய் ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லி நியூஸ் வந்தோடனே நம்ம தோழர்கள் ஆன்லைனில் செலிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம முடங்கி கிடந்தது இந்த கரூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னன்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சேலத்தில் ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறதுக்கான மனு கொடுக்குற வேலையில அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் அண்ணன் சேலம் பார்த்திபன் பார்த்தீங்கன்னா அதை மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ காலையில் நல்லா பரபரப்பாக போச்சு. விஜய் வராருன்னு சொன்னோன்னா நம்ம தோழர்கள் ரொம்ப பூஸ்ட் ஆகி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம். ஸோ ஈவினிங் ஒரு நியூஸ் வருது, அதாவது நாலாம் தேதி அனுமதி மறுக்கப்பட்டது. இது எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியோட பேஜில், சன் டிவி அதாவது சன் நியூஸ் அந்த நெட்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு போடுறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நாலாம் தேதி கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை தீபம்ன்றனால பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றுப்பயணத்தை பண்ண முடியாது, அங்கே டிராஃபிக்லாம் ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லி ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த டேட்டு ஆறாம் தேதி. ஸோ அன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அதுவும் ஒரு ஒரு மணி நேரத்தில் திரும்ப அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா ஆறாம் தேதி இந்த பா பாபர் மசூதி இஷ்யூ இருக்குல்ல, அந்த இஷ்யூ இருக்கிற நாள், அதனால் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டத்தை கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக திரும்ப ஒரு டேட்டை கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்தாலே மறுப்பு தான் எதிர்ப்பு தான்ன்றது நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுறோம், நமக்கு குடைச்சல் இல்லாமல் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம்னு நினச்சேன். இருந்தாலும் இப்போ நமக்கு தடை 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 தான். அடுத்த டேட் என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிடும் நம்ம அடுத்த கட்டம் என்னன்றது. ஏன்னா ஜனநாயகோட அப்டேட்ஸ்லாம் டிசம்பர் மாதம் பிளான் பண்ணியிருக்காங்க, ஜனவரியில் படம் ரிலீஸ் வேறு. இதுக்கு நடுவில் விஜயண்ணா எல்லா இடத்தையும் கவர் பண்ணணும். அதாவது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன வாட்டி அனௌன்ஸ் பண்ண லிஸ்ட்டில் சாட்டர்டே சாட்டர்டே தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ புதுசாக வரப்போகிற லிஸ்ட்டில் ஆல்மோஸ்ட் வீக் டேஸ்லையும் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா கலந்து கலந்து பார்க்குற மாதிரி. ஆனால் டைம் கிடையாது, அந்த டைம்குள்ளே எல்லாத்தையும் கவர் பண்ணோன்றனால ஒர்க்கிங் டேல எந்த நாள்லாம் அவரால் வர முடியுமோ அந்த நாளெல்லாம் அவர் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் புது லிஸ்ட்டுக்காக. ஸோ தடை ஒன்றும் புதுசு இல்லை. ஸோ டிசம்பர் நாலு இல்லைன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். புது அறிவிப்பு வந்தோடனே ஒரு வீடியோ பண்ணி தெரியப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மதுரவாயிலில், அதாவது அம்பத்தூர் சைடு சென்னை கிழக்கில் பார்த்தீங்கன்னா மதுரவாயிலில் ஒரு தம்பி வந்து நம்ம தலைவரோட உறுப்பினர் அட்டை, அதாவது மக்கள் இயக்கம் ஃபார்மு பழைய ஃபார்மை கிழிக்கிற மாதிரி உறுப்பினர் அட்டையை நொறுக்கி கீழே போடுறாரு. அங்கே இருக்கிற திமுகவை சேர்ந்தவர் அவருக்கு சால்வை போடுறாரு. ஹெட்டிங் என்ன தெரியுமா? தாவேக்காவிலிருந்து திமுகவுக்கு சேர்ந்த இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. ஸோ நம்ம பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் சும்மா விடுவாங்களா? நம்மளாச்சும் பரவாயில்ல வேடிக்கை பார்த்துட்டு விட்டுருவோம், ஏன் அப்படியா சேர்ந்துட்டானா அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் பசங்க உள்ளே இறங்கி அவன் யார், அவனோட ஹிஸ்ட்ரி என்ன, எங்கேருந்து எடுக்கிறானுங்கன்னே தெரில, எடுத்து எடுத்துட்டு வந்து போட்டானுங்க. இதில் காமெடி என்ன தெரியுமா? அவன் இதுக்கு முன்னாடி இருந்தது டிஎம்கே, டிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கே ஜாயின் பண்ணியிருக்கான். அதாவது தாவேக்காவிலேருந்து திமுகக்கு சே சேர்ந்த இளைஞர்கள் என்ற போஸ்ட்டுக்கு கீழே நம்ம பசங்க திமுகவிலிருந்து திரும்பவும் திமுகவில் இணைந்த இளைஞர்கள்னு சொல்லி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ரொம்ப அசிங்கமாக இருந்தது பார்க்கும்போது. அந்த பசங்க அந்த மூஞ்சி எங்கே திரும்ப வைப்பாங்கன்னே தெரில. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரோல் பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி திமுக ஸ்டேஜிலலாம் நிறைய இது நடக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஸ்டேஜிலே ஆபாசமாக ஆடியிருக்கான் அந்த பையன் பப்ளிக் ஸ்டேஜில். அந்த வீடியோவை நம்ம பசங்க எடுத்து போட்டு போட்டு சோஷியல் மீடியா திறந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் இருக்குது. ஏன்டா உனக்கு இதெல்லாம் தேவையா, உனக்கு தேவையா கேட்குற, வந்து மாசா ஒரு பத்து பேரை கூட்டு போய் அதெல்லாம் பண்ணான். அந்த வீடியோ ரிலீஸ் ஆன வித்தின் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம பசங்க செஞ்சு விட்டாங்க. ஸோ இதெல்லாம் பிளான் தாங்க, பக்கா பிளானிங்கு. என்ன பண்ணணும்னு தெரியல. திமுக பார்த்தீங்கன்னா பித்து பிடிச்ச மாதிரி அலையிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. இதுக்குள்ளே விஜய் அவர்களை பற்றி ஏதாவது பண்ணணும், தினந்தோறும் நம்ம கட்சியில் யாருன்னா சேர்ந்துட்டே இருக்கணும், அதுவும் தாவேக்காலது தான் வரணும்னு சொல்லி நிறைய பேருக்கு காசு ஆஃபர் பண்ணுறாங்க. இதில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், நம்ம தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு வரல. ஸோ இவங்கெல்லாம் ரசிகர் மன்றத்தில் அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்க நினைக்கிறாங்க நம்ம எவ்வளோ பணத்தை வீசினாலும் நம்ம சைடு வந்துருவாங்கன்ட்டு. இதில் என்ன ஒரு எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நாங்களாம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றத்தில் தான் அவரை பிடிச்சி போஸ்ட் ஒட்டி பேனர் ஒட்டி மக்கள் சேவை செஞ்சு வந்திருக்கோம். நாங்களாம் ஒருபோதும் விலகி போக மாட்டோம். நீ கோடி ரூபா கொடு, உன் லைஃபே செட்டில்டு அஸ்வின், உனக்கு கோடி, நீ எதுவுமே பார்க்க வேணாம், நீ யூடியூப் பண்ண வேணாம், நீ உன் தொழிலை பார்க்க வேணாம், உனக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன், கோடி கணக்கில் உனக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னாலும் நான் அந்த மனிதரை விட்டு வரமாட்டேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்த முகங்க அது. அவரை விட்டுட்டு நாம வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு அப்படி என்ன வாழ்க்கை நமக்கு இருக்கிறது? ஒரே ஒரு லைஃப், அது இந்த மனிதருக்கு விசுவாசமாக இருந்துட்டு போயிடுவோமே. அந்த மாதிரி நினைக்கிறவங்க நான் மட்டும் கிடையாதுங்க, எங்கள் கூட இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே எல்லாருமே அப்படி இருக்காங்க. எல்லாருமே ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து சாதாரண மனிதர்கள். அவங்களாம் இந்த காசை வீசினா வந்துருவாங்களா? இந்த மாதிரி பசங்களை செட்டப் பண்ணி காசை கொடுத்து இந்த உறுப்பினர் கார்டை உடைக்க வச்சு, உறுப்பினர் கார்டு யார் வேணா எடுக்கலாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற யார் வேணால் உறுப்பினர் கார்டு தமிழக வெற்றி கழகத்தில் எடுக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் போய் திமுகவில் போய் நான் வந்து இங்கேருந்து விலகிட்டேன்னு சொல்லி நீங்கள் கூட வீடியோ போடலாம். இதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி கேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக பண்ணுறாங்க. அதே மாதிரி மன்சூர் அலிகான் பேசுகிற விஷயம், நான் எடுத்து சொல்லி ஆகணும். ரொம்ப நாள் நம்மளை ஆதரித்து பேசினார், படம் நிகழ்ச்சியிலையும் சரி, ப்ரெஸ் மீட்லேயும் சரி. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கரூர் இன்சிடென்ட் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாக பேசின நடிகர் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னே சொல்லலாம். அவர் சடனாக பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. இந்த எஸ்ஐஆரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. சம்பந்தமே இல்லாமல் நம்ம தலைவர் தளபதியை பற்றி அதை உள்ளே கொண்டு வந்து தரையில் நிற்கணும், பறக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு காலை தூக்கி காட்டுறது. ஸோ அவரோட பேச்சிலே தெரியுது விலை போயிட்டாருன்ற அளவுக்கு நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ ஒரு நம்பிக்கை வச்சிருந்த அந்த மனிதர் மேலே, அவர் கேஷுவலாக இருப்பார், இந்த மாதிரி ஒரு மனிதரை தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது. அவர் நடந்து வரும்போதும் அவர் பேசுகிற விஷயமும் அவரோட படங்கள்லாம் பார்த்தா ஒரு தோரணை இருக்கும், அதில் ஒரு உண்மை இருந்தது. ஆனால் அவர் நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் ஃபுல்லாக போலித்தனமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ தான் நமக்கு விஷயங்கள் தெரிய வந்தது. பெரிய அமௌண்ட் இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம்லாம் பாருங்கள், நிறைய பேர் நிறைய பேர் களத்தில் இறங்கி விஜயண்ணனுக்கு எதிராக பேசுவாங்க. அது நிறைய நடிகர்கள் சொல்லலாம். இப்போ நிறைய பேர் அவங்க லிஸ்ட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் விஜயண்ணனோட பழகினாதாங்க தெரியும். இப்போ அஜித் சாரை கூப்பிட்டு விஜய் விஜய்க்கு அவருக்கு எதிராக பேச சொன்னால் அவர் ஒருபோதும் பேச மாட்டார். அதனால தான் முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார், நானும் அவரும் நண்பர். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, விஜயண்ணனுக்கும் நம்ம அஜித் சாருக்கும் ரீசெண்டாக நடந்த ஒரு க்யூட்டான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது வேற ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன், பெருசாக இந்த மீடியாலையும் வரல. நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் அந்த அந்த இன்சிடெண்ட்டில் இருந்த ஒரு ஒருத்தர் நம்மக்கிட்ட சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜயண்ணன் மூலியமாக நடந்த ஃபோன் கான்வர்சேஷன்லாம் கேட்கும்போது ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அது தனியாக ஒரு வீடியோவில் நான் பண்ணுறேன். அதே மாதிரி அஜித் சாரை எப்போவுமே விலைக்கு வாங்க முடியுது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம கலைஞர் மேடையில் வந்து எல்லா நடிகர்களையும் ஃபோர்ஸாக கூட்டு வந்து நிற்க வைக்கும்போது மேடையில் அஜித் சார் சொன்னார், எங்களோட தொழில் நடிக்கிறது, எங்களை வலுக்கட்டாயமாக இங்கே கூட்டு வந்து நிற்க வச்சிங்கன்னு சொல்லும்போது இமீடியட்டாக ரஜினி சார் எந்திரிச்சு கிளாப் தட்டுவார். இப்போ நீங்கள் தேடினாலாம் கிடைக்காது, எந்த மீடியாவில் இருக்க எனக்கு தெரிஞ்சு கலைஞர் டிவியில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை கட் பண்ணிட்டாங்க. நீங்கள் எங்கே போய் தேடினாலும் அது கிடைக்காது, அந்த விஷுவல் கிடைக்காது. யாரோ ஒருத்தர் ஃபோனில் எடுத்து போட்டிருந்தாங்க, அதை மட்டும் ஆன்லைனில் சுற்றிட்டு இருந்தது கொஞ்ச நாள், இப்போ கூட இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு போல்டாக பேசுகிற மனிதர். என்னோட தொழில் என்ன, நடிக்கிறது. இப்போ நான் ரேசிங் போகிறேன், அடுத்த கட்டம் என்ன, என் வாழ்க்கையை பார்த்து நான் போகிறேன். என்னை கொண்டு வந்து அரசியலில் வந்து விஜய்க்கு எதிரின்ற மாதிரிலாம் பண்ணாதீங்க, விஜய் எப்போவுமே எனக்கு ஒரு நல்ல நண்பன் சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தனால அவரை உள்ளே இழுக்க முடியாது. இப்போ நிறைய இப்போ வடிவேல் பேசினா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, விஜயகாந்த் சார் என்னென்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அவர் பேசினா ஒன்றும் புதுசு கிடையாது. திமுக ஜால்ரா அடிக்கிற நிறைய நடிகர்கள் இருக்காங்க. எலெக்ஷனுக்கு பாருங்க, பிரச்சாரத்துக்கு சந்து சந்தா வந்து விஜயண்ணனை பற்றி, இந்த கரூர் இன்சிடென்ட்டை பற்றி பொதுமக்களுக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கும் நமக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் விஷயம் போயிட்டு இருக்குன்றது பொதுமக்களுக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் இவங்க மக்கள்கிட்ட இதை புகுத்துவாங்க, நடிகர்களை கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல வைப்பாங்க. இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி இதை அனலைஸ் பண்ணி இது என்ன அடுத்த கட்டம் என்ன போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி போதை போதைன்றது தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப பெருகி வருதுன்னு சொல்லலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் இப்போ உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் இந்த கஞ்சான்று கேட்கும் போதெல்லாம் எனக்கு கஞ்சாவா அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் இருந்தது. ரொம்ப அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. இப்போது இந்த ஜெனரேஷனில் அசால்ட்டாக இருக்குது. கஞ்சான்றது அசால்ட்டாக இருக்குது, எங்கே போனாலும் கிடச்சி. எப்படி நமக்கு சிகரெட்லாம் கிடைக்குதோ அந்த மாதிரி அதுக்கு ஒரு பயம் கிடையாது. நாங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம், பணக்காரங்க தான் கஞ்சாலாம் அடிப்பாங்க, அதெல்லாம் ரோட்ல எல்லாம் எங்கேயும் கிடைக்காது, அது வாங்கணும்னா ரொம்ப கிலோமீட்டர் போகணும், ஏதாவது ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுருப்பாங்க, அது அவ்வளோ ஸ்மக்லிங் அப்படி இப்படின்லாம் கேள்விப்பட்டிருந்தேன். இப்போது சந்துக்கு சந்து பார்த்தீங்கன்னா பசங்க அதில் அடிக்ட் ஆகியிருக்காங்க. எந்த சைடு போனாலும் பசங்க கும்பலாக உட்காந்துக்கிட்டு இந்த கஞ்சா அடிச்சுட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸ்ட்ரீட் லைட்டை உடைக்கிறது, கேமரா உடைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க. அவ்வளோ சுலபமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் தாங்க, இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். இன்ஸ்டாகிராம் மூலியமாகவே பார்த்தீங்கன்னா இதை சேல் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். ஸோ எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள், வரும் தலைமுறைகள் எவ்வளோ கெட்டு போயிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயன் அரசியல் வந்தனால நம்ம படிக்க படிக்க தான் இந்த விஷயங்கள் தெரிஞ்சுது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் நீங்கள் தான் சொல்லணும், இதுக்கு என்ன ஒரு முடிவு, இதுக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டுன்றதை நீங்கள் தான் சொல்லணும். ஸோ விஜயன் மூலியமாக நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஸோ நம்ம சைடு இருக்கிற கருத்தை உங்ககிட்ட முன் வைக்கணும்னு நினச்சேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் இதை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ லாஸ்ட்டில் ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நடந்த விஷயங்கள். ஒரு ஷாப்பை கொள்ளையடிக்க பார்த்துருக்காங்க, ஒருத்தரை வெட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க, செயின் பறிக்க பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், சுற்றி எடுத்து மண்டையை உடச்சிருக்காங்க, கொலைகள் நடந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சொல்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னா பெங்களூரில் இருந்தீங்கன்னா நம்ம மீட் பண்ணலாம். அதாவது சாட்டர்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் என்னோடய தேட்டர் ப்ளே ஒன்று இருக்குது, மலையாளம் தமிழ் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி. ஸோ அங்கே இந்திரா நகரில் தான் நடக்குது. நான் ஸ்க்ரீனில் கூட இன்விடேஷன் போடுறேன் பாருங்கள், அந்த ஏரியா ஸ்டேடியம் எல்லாம் போடுறேன். ஸோ ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, ப்ளே முடிஞ்சோன்னா நம்ம மீட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் பெங்களூரில் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு தெரியும், அதனால தான் ஸ்பெஷலாக அவங்களுக்காக இந்த விஷயத்தை கன்வே பண்ணிக்கிறேன். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே அதிகாலையில் வீட்டின் பின்பக்க கதவை திறந்து வைத்து உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணிடமிருந்து ஆறு சவரன் தங்கச்சங்கிலியை பறித்துச் சென்ற ஆசாமியை போலீசார் தேடி வருகிறார்கள். கணவன் சுத்தியலால் தாக்கியதில் மனைவி மண்டை உடைந்து உயிரிழந்தார். தாக்குதல் நடத்திய கணவனை அங்கிருந்த பொதுமக்கள் சரமாரியாக தாக்கினர். நாகப்பட்டினத்தில் பிளஸ் டூ மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட காவலர் குணா நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
சென்னை கொடுங்கையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் போதை மாத்திரைகளை விற்றதாக இன்ஸ்டாகிராம் பிரபலம் அரவிந்த் என்பவர் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர்.
திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் கொலை வழக்கை வாபஸ் பெறச் சொல்லி கையில் அரிவாளோடு சென்று கொலை மிரட்டல் விடுக்கும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் நகைக்கடையின் ஷட்டரை கட்டிங் மிஷின் மூலமாக கொள்ளையர்கள் அறுக்கும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது.